Hi guys, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் கியர் பாக்ஸ், அதுக்கப்புறம் மோட்டாருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவல்கள் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma, B E and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேஜ்லேருந்து அப் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மன்னூர், அதாவது நியர்பை ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா quality, C N C machine operator, production, maintenance, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும். ப்ளஸ் மந்த்லி இன்சென்டிவ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். மொத்தம் ஓவரால் உங்களுக்கு பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல ஃபுட்டுக்கு கம்பெனி சைடில் கேண்டீன் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. சேஃப்டி ஷூவோட வர சொல்லியிருக்காங்க. ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து எந்தெந்த ஏரியாக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்எம் நகர், தாம்பரம், பூந்தமல்லி, அம்பத்தூர், பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, குன்றத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவள்ளூர், ஒரகடம், பூந்தமல்லி, படப்பை, காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒரு வேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசீவ் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்பால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வரும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.